நீங்க தாத்தா ஆக போறேன்னு சொன்ன உடனே உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க டாடி?
பயங்கரமான ஹாப்பியான எக்ஸைட்மெண்ட்டோட உச்சத்துக்கு போனேன். ஐ ஆம் கிராண்ட் பாவா? Oh my God, I am the grandpa.
அது Youngest grandpa.
Ah, oh my God.
Okay, நான் வீட்ல இல்லைன்னு நீங்களும் அம்மாவும் என்ன மிஸ் பண்ணி அழுதுருக்கீங்களா?
நீ இல்லாதப்பையா
நான் இல்ல, நான் இல்லைன்னு.
அதான் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம்
கொஞ்சம் Feel பண்ணியிருக்கோம்.
What you mean?
பட் நிறைய நேரம் ஹாப்பியா இருந்தோம். நாங்க சில நேரம்லாம் அவர் ரூம்ல போய், பாப்பா எங்க இருக்க?
இருக்காங்களா?
பாப்பா இல்லையா, அவ போயிட்டால.
நீங்க தாத்தா ஆக போறேன்னு சொன்ன உடனே உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க டாடி?
பயங்கரமான ஹாப்பியான எக்ஸைட்மெண்ட்டோட உச்சத்துக்கு போனேன். ஐ ஆம் கிராண்ட் பாவா? Oh my God, my goodness, I am the grandpa.
எப்படி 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 அந்த excitement உச்சம் எப்படி?
Youngest grandpa.
Ah, oh my God.
மாமாட்ட பிடிச்ச விஷயம் என்ன?
மாமாவே பிடிச்ச விஷயம் தான். சட்டிலா இருப்பாப்புல எப்பயுமே. ரொம்ப அப்படி ஆ ஊ அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ஹம்பிளா சட்டிலா, நல்லா உருண்டை மூஞ்சி, கொழுக்கு முழுக்குன்னு நல்லா தமிழ் புத்தகம் மாதிரி அழகா இருப்பாப்புல பார்க்க.
ஆக்சுவலி வந்து மாமா கீழே வேட்டி கட்டிட்டு பேர் பாடியோட டேடிட்ட விட்டோம்னா அவ்வளோ பிடிக்கும் டேடிக்கு. என் கூட தூங்குறத விட அவர் கூட தான் நிறைய தூங்கியிருக்காரு. வயித்தை தடவிக்கிட்டு
ரெண்டு மூணு தடவை எண்ணெய் தேய்ச்சி விட்டுருக்கேன், என்ஜாய் பண்ண.
அவர் வயிறு.
வந்து இப்படி போய் அந்த இங்க வந்து படுத்துப்பாரு.
வந்து என்கிட்ட வந்து படுத்துருவாரு, வந்து வயித்தை கூசுறது இது பண்றாரு.
படுத்துக்கிட்டு அந்த வயித்தை தடவிக்கிட்டே இருப்பாரு. நான் எட்டி பார்த்துட்டு சரி ஓகே போங்க ரெண்டு பேரும் மாமனும் மாப்பிள்ளையும் என்னமோ பண்ணுங்கன்ட்டு வந்துருவேன். ஆனா அது ரொம்ப கியூட்டாவும் இருக்கும்.
இப்போ வந்து Indraja வந்து உங்களை வந்து கேள்வி சில அவங்க மனசுல இருக்கிற கேள்வியை திறந்து கேட்க போறாங்க.
What do you mean?
எஸ்டா
அப்படின்னு Galatta சில கொஸ்டின் எழுதி வச்சிருக்கீங்க.
ஆஹ் அப்படிதான் நினைக்கிறேன்.
அம்மா கேட்குற அளவுக்கு எனக்கு தெம்பு இல்லை, வேணா நீங்க ஸ்வாப் பண்ணிக்கிறீங்களா?
கொஞ்சம் ரெஸ்ட் நான் எடுத்துக்கிறேன், ப்ளீஸ் Take over.
ஆப்வியஸா.
இதை தாண்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் உங்களுக்கு போட தெரியும், நீங்க போட்டுக்கோங்க.
நீங்க தாத்தா ஆக போறேன்னு சொன்ன உடனே உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க டாடி?
பயங்கரமான ஹாப்பியான எக்ஸைட்மெண்ட்டோட உச்சத்துக்கு போனேன். ஐ ஆம் கிராண்ட் பாவா? Oh my God, my goodness, oh my God, what Amazon Netflix,
எப்படி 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 அந்த excitement உச்சம் எப்படி? I am the grandfather. அது
I am the grandpa.
Youngest grandpa.
Ah, oh my God, what
what what pity.
Okay, நான் வீட்ல இல்லைன்னு நீங்களும் அம்மாவும் என்ன மிஸ் பண்ணி அழுதுருக்கீங்களா?
உண்மையை சொல்லணும்.
நீ இல்லாதப்பையா
நான் இல்லை நான் இல்லைன்னு நான் இல்லைன்னு நீங்களும் அம்மாவும் என்னை மிஸ் பண்ணி அழுதுருக்கீங்களா?
அதான் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம்.
கொஞ்சம் Feel பண்ணியிருக்கோம்.
What you mean?
பட் நிறைய நேரம் ஹாப்பியாக இருந்திருக்கோம். நீ என்ன கேட்கறத விட மம்மியை கேளு, அவங்க சொல்லுவாங்க.
இருங்க இருங்க, அந்த அந்த கொஞ்சம் என்ன ஃபீல் பண்ணீங்க, நிறைய என்ன ஹாப்பியா இருந்தீங்க?
என்னைய நினைச்சு ஃபீல் பண்ணியிருப்பாரு.
என்னன்னா அவ நல்லா சாம்பார் வைப்பா, சாம்பாரா சூப்பரா வைப்பா. சே அவ இருந்தாலும் அழகான சாம்பார். இப்போ சில சாம்பார்லாம் வைக்கிறா வாயில வைக்க முடியல, கொடூரத்தின் உச்சம். அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு சாப்பிட வேண்டியிருக்கு. இதுக்காகவே அவ வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு பக்கத்தில். ஏப்பா சாம்பார் வைப்பா சாம்பார் வைப்பான்னு. சாம்பார் நல்லா வைப்பா, சொல்கிற வேலையை செய்வா. அதனால் அவள் இருந்தால் தான் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்.
அதனால கொஞ்சம்
ரொம்ப போட்டு அடிப்பேன் கிள்ளுவேன்.
என்னை வந்து ஒரு டெடி பேரா தான் அவர் யூஸ் பண்ணுவாரு.
ஏ டெடி பேர் தான் எனக்கு. அடிப்பேன் கிள்ளுவேன்,
கோ என்ன அவருக்கு சும்மா இருந்தாரு, போர் அடிச்சிச்சுன்னா என்ன என்னை வந்து வம்பளுக்கிற வேலை.
ஏற்றி விட்டு எனக்கு வந்து ஏற்றி விட்டு வேலை பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். ரெண்டு கிழடு கட்டைகளை பஸ்ஸில் போகும்போதெல்லாம் முன்னாடி என்ன செய்வேன்னா, எனக்கு பெருசுல கண்டா அது வந்து ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி எனக்கு.
ஐயோ,
இதை பக்கத்தில் இருக்கிற நோண்டி விட்டுங்க பாருங்க, வயசு வித்தியாசம் பார்க்காம உங்களை இடுப்பில் கிள்றாருன்னு விட்டு விட்டுருவேன். ரெண்டும் கட்டி உருள்வாங்க, நமக்கு போகிற டைம் ஒன் ஹவர் பாஸ் ஆயிரும். அந்த மாதிரி வீட்டில் இல்லாத வேலையெல்லாம் செய்வேன். இது ரெண்டு பேர்த்துக்கு ஏற்றி விட்டு ரெண்டு கட்டி உருளும், நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அந்த மூமெண்ட்லாம் நான் என்ஜாய் பண்ணுவேன். so ஆ அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு நினப்பேன்.
I'll be at the top of the world.
மற்றபடி அவள் பயங்கர ஹாப்பி, ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொல்லுவா. அவள் கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் ரொம்ப பெருமையாக இருக்கு அப்படின்னு சொல்லுவா.
இல்ல, நான் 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 வந்து நிறைய ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா எப்- ஏன்னா அவ ஸ்கூல்ல பிக்கப் பண்றதுலேருந்து ட்ராப் பண்றதுலேருந்து டியூஷன் கூப்பிட்டு போறது, அவளுக்கு என்ன வேணும் எது செய்யறதுன்னு எல்லாமே பண்றதுனால இது கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஆனதுக்கு அப்புறம் அதெல்லாம் பண்ண முடியல அப்படின்ற ஒரு ஃபீல்.
அப்போ நிறையா ஃபீல் பண்ணிருப்பான்.
ரெண்டாவது பாப்பு பாப்பு பாப்புன்னு கத்திக்கிட்டே இருப்பேன் அவளை. அவ ரூம்குள்ள உட்காந்து இந்த ஆன்லைன் கிளாஸு அப்புறம் ஏதாவது சிஸ்டம்ஸ்ல நோண்டிக்கிட்டே இருப்பா. நான் கீழ இருந்து ரூம்ல இருந்து ஹால்ல இருந்து கத்திக்கிட்டே இருப்பேன். அது ஒரு ஒரு பத் ஒரு மாசம் நான் அதை ரொம்ப ஃபீல் பண்ணேன். நான் அந்த கூப்பிடுற விஷயம் திடீர் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். அக்கா கேட்பாங்க, யாரம்மா கூப்பிடுற? பாப்பா வேணா, பாப்பா தான் அங்க தம்பி வீட்டுல இருக்காங்களே.
நாங்கள் சில நேரம்லாம் அவ ரூம்ல போய், பாப்பா எங்க இருக்க? பாப்பா இல்லையா, அவ போயிட்டால.
எப்
அந்த மொட்டை மாடியில இருந்து கூப்பிட்டீங்கன்னா இந்த மொட்டை மாடி கேட்கும், என் ரூம் கேட்கும்.
இல்ல அதான் நான் அந்த மாதிரி நிறைய வாட்டி ஏமாந்துருக்கேன். அதே மாதிரி அவளுக்கு நான் நான் ஒரு சில விஷயங்கள்லாம் நான் சமைக்கும் போது பிடிக்குமா, அது செய்யும் போது அதெல்லாம் நினைப்பேன். சரி, ஆனா கொண்டு போய் கொடுக்குறேன், வீட்டுல கொண்டு போய் கொடுக்குறேன். இருந்தாலும் அதை செய்யும் போது அவ ரூம்ல இருந்தே கேட்பா, அம்மா என்னம்மா இந்த வாசனை வருது, என்ன செஞ்சுட்டு இருக்க? ஓ சரி அம்மா, சூப்பர்மா அப்படின்னுவா. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணேன் நான். அதே மாதிரி அவ அவ இருக்கும்போது அவ ரூம்ல போயிட்டு பாப்பா இது கூட எனக்கு இது போ கண்ணில் ஐலைனர் இல்லை அந்த இதெல்லாம் கேட்பேன். அதெல்லாம் மிஸ் பண்ணியிருந்தேன்.
ஓ.
இப்ப போய் நானா எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனமா இருக்கும்.
சோம்பேறித்தனம் அதை சொல்லு.
உங்களுக்கு பேரனோ பேத்தியோ வந்ததுக்கு அப்புறம் நான் முக்கியமா அவங்க முக்கியமா?
நீ தான் முக்கியம்.
ச்சே. ச்சே.
ஏன்னா அடுத்த ப்ராஜெக்ட் வரணும்ல, ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் நம்மளை சுத்தி இருக்கணும்ல, டைம் பாஸ் ஆகணும்ல. நீயும் ஒரு பெண் தானே, நீனு உணர்றியா இல்லையா?
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின்.
நான் ஏதோ ஓனர்ல விட்டுருக்கேன்.
ஆ,
நான் இந்த விஷயம் மாத்திக்க வேணாம்னா அது என்னது, மாத்திக்கணும்னா அது என்னது?
நானா நீயா?
அவங்க இந்த விஷயத்த மாத்திக்கவே மாத்திக்காத பாப்பா அப்படின்னா என்ன சொல்வீங்க?
நான் நான் நான்
சட்டலா ஒரு ஏய் அப்படின்னா சரி, அப்படியா ஒரு அண்டா கண்ணீர் வருங்க, அண்டா நெம்பிரும். நீங்க வீடு வாச தெளிக்கெல்லாம் தண்ணியே தேவையில்லை, மோட்டர் ஆன் பண்ண என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இந்தாங்க தண்ணி தெளிக்க எடுத்துட்டு போங்க.
மோட்டர் ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க ரெடியா.
அப் ஆமா ஆமா, அதை மாத்திக்கணும்.
அடுத்து அடுத்த ரவுண்டு
அப்புறம் சடன் சடனா கோபம் பலியா வரும். நான் சுத்தமாக கோவப்படவே மாட்டேன். கோவப்பட்டாலும் அது எனக்கு வச்சுக்கிறதும் தெரியாது, கோவம்னா என்னன்னே தெரியாது.
ஆஹா.
அப்படி என்னை வளர்த்துட்டாங்க.
கரெக்டா?
இல்ல, இன்டர்வியூனால கரெக்ட் நான் சொல்லிக்கிறேன்.
கோவம்
என்ன இருந்தாலும் அப்பாவா போயிட்டாரு இல்லையா அப்படின்ற மாதிரி.
ஆனா இல்ல இல்ல கார்த்திட்டு நீங்க கேளுங்களேன், கோவம் பலியா வரும்.
சரி, மாத்திக்க கூட இது வேணாம், மாத்திக்காத பாப்பு, மாத்திக்கவே வேணாம் பாப்பு,
இதெல்லாம் மாத்திக்கணும் அப்படின்ற
வேண்டாம்.
இதுதான் உனக்கு அழகு, இதுதான் உனக்கு கரெக்டுன்றது என்ன?
இந்த சாமிங் ஃபேஸ், ஒல்லி ஆகணும்னு நினைக்காத, இப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும்.
Sir, thank you so much. ஆ
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. உங்களை பத்தி சொல்லியிருக்காங்க, அப்ப இப்ப கரண்டா இருக்கிறவர் அவர் சொல்லணும்ல.
ஆ,
ஓ ஆமா இல்ல மாமா, சொல்லுங்க மாமா.
சொல்லுங்க. அதேதானா?
இல்லை, அதே நான் சொன்னதுதான்.
ஆஹ் அப்படின்னா இப்பயும் அழுதுறாங்களா?
உண்மையாக நம்ம கையில் அப்படியே ஒரு சுவிட்ச் வச்சிருப்பான். நம்ம சொல்லி முடியறதுக்குள்ள கண்ணில் கண்ணீர் வந்துடும். இப்படி அவ்வளோ வேகமாக வந்துச்சு, எங்கிட்டு இதை ஸ்டாக் வச்சிருக்குன்ற மாதிரி இருக்கும். திரும்ப காலில் விழுந்து உருண்டு மன்னிப்பு கேட்டு, நான் மன்னிப்பு கேட்டு மட்டும் இல்லாமல் அவரும் வந்து மன்னிப்பு கேட்டால் தான் அந்த கண்ணீர் நிற்கும்.
அன்னைக்கெல்லாம் ஒரு போஸ்ட் மேனுமா,
என்ன இல்ல, என்னைக்கு கேட்டிருக்கீங்க?
நீங்க ஏன் போயிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல நான் விடு, அன்னைக்கு ஒரு போஸ்ட்மேன் போஸ்ட் கொடுக்க வந்தேன், அவன்லாம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு போனேன். தெரியாம வந்துட்டேன் மேடம், மன்னிச்சுக்க மேடம் அப்படின்னு போனேன்.
இல்ல இல்ல என்னைக்கு ரெண்டு பேரும் அப்படி கால்லெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கீங்க?
என்ன செய்வேன்?
எனக்கு என்ன, என்ன என்னோட பழக்கம் என்னன்னா, என்னோட க்ளோஸ் பீப்புள் இவங்க மூணு பேர் திட்டினா மட்டும், அது அவங்க திட்டினா கூட எனக்கு வந்து பெருசா ஹிட் ஆகாது. ஏன்னா டெய்லி சுப்பிரபாதம் வாங்கிட்டு இருக்கிறது.
நான் சின்ன வயசுல திட்டு வாங்கி பழகிட்டான்.
இவங்க ரெண்டு பேரு திட்டினா டக்குன்னு ஹிட் ஆகி அழுதுருவேன். ஆனா வெளியில யார் திட்டினாலுமே கண்டுக்க மாட்டேன்.
அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு, நாங்க பார்த்த Indraja இல்லையே இது அப்படின்னு.
எங்க இருக்க?
சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்த அந்த முதல் சண்டை பயந்து என்னது இப்படி இந்த பிள்ளை அழுகுது அப்படின்ற மாதிரி.
அந்த அழுகிறது இல்லை, எனக்கு முன்னாடி தான் தெரியும்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி தான் தெரியும்ல.
அவருக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி நாலு வருஷத்துக்கு முன்னாடி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கேன் அவரை நான்.
ஸோ அதெல்லாம் முன்னாடி தான் தெரிஞ்சனால பழகிட்டேன். எப்போல்லாம் அழுகிறாலோ நான் ஒன்று ஒரு ஒரு மணி நேரம் வெளியே போய் சுற்றிட்டுலாம் வந்து வந்தோன்னா ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்து, உண்மையாக ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்தா சரியாயிருவா.
ஃப்ரைட் ரைஸு சாப்பாடு பாடு வாங்கி கொடுத்தா பேசாம வந்துடுவான்.
எவ்வளோ பெரிய சண்டையாக இருந்தாலும் வாங்கி கொடுத்தா அப்படியே சல்லும்
ஆமா, நாலு பொட்டலம் ஃப்ரைட் ரைஸு கம்முக்கமா படுத்துரும் பேசாம.
சாப்பிட்டா அமைதியாக படுத்துருவா.
சரி, நெக்ஸ்ட்.
மாமாட்ட பிடிச்ச விஷயம் என்ன? மாமாட்ட பிடிச்ச விஷயம்,
மாமாவே பிடிச்ச விஷயம்தான்.
மைக்ல பேசுங்க.
மாமாட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம். இது கார்த்திக் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா இந்த கேரக்டர்.
சட்டிலாக இருப்பாப்புல எப்பயுமே. ரொம்ப அப்படியே ஆ ஊ அப்படிலாம் கிடையாது, ரொம்ப ஹம்புளாக சட்டிலாக, நல்லா உருண்டை மூஞ்சி, கொழுக்கு முழுக்குன்னு.
நல்லா தமிழ் புத்தகம் மாதிரி அழகா இருப்பாப்புல பார்க்க.
ஆக்சுவலி வந்து மாமா கீழே வேட்டி கட்டிட்டு பேர் பாடியோட டேடிட்ட விட்டோம்னா அவ்வளோ பிடிக்கும் டேடிக்கு. எ- எ- என் கூட தூங்குறத விட அவர் கூட தான் நிறைய தூங்கியிருக்காரு, வயித்தை தடவிக்கிட்டு.
ரெண்டு மூணு தடவை எண்ணெய் தேய்ச்சி விட்டுருக்கேன், என்ஜாய் பண்ண.
அவரோட வயிறு முதுகுலாம் ரொம்ப பிடிக்கும். That's why அவருக்கு வந்து தொப்பை இந்த உருண்டை மூஞ்சிலாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, இந்த
பேசிக்கலி சப்பியா
ஆ தப்பியா
அவர் வந்து
பீப்புள் you like.
இருந்தாலே நான் கை வச்சிருவேன்.
அவர் வந்து வெஸ்ட் இந்தியன் மல்லு சார் மல்லு, இவர் சவுத் இந்தியன் மல்லு.
இல்ல, இவர் ரோபோ ரோபோவோட செகண்ட் வெர்ஷன் அவரு. கோவம் பலியா வரும், கோபம் உலக கோவம். நான் அதெல்லாம் நாங்க அனுபவிச்சிருக்கோம். ஆனா சங்கர் மாதிரி உடனே அதை விட்டுருவாப்புல. நாங்க ஒரு அரை மணி
அப்புறம் வீட்டுல என்ன சாம்பாரா கறி குழம்பா ரசமா கேட்கற மாதிரி ஆளு.
ஆஹ் கோவம் பலியா வந்து கத்தி விட்டுருவாப்புல.
இல்ல எப்போ கோருதோ அப்போ காட்டி
சரி ஓகே தம்பி திட்டுறாரு, மாப்பிள்ளை திட்டுறாருன்னு. அடுத்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம், அக்கா என்னக்கா செஞ்ச, அந்த பிரச்சனை நடந்த மாதிரியே தோணும் நம்மளுக்கே. தெரியும் ஒருவேளை அந்த பையன் வேற யாரோ அப்படின்ற மாதிரியே இருக்கு. ஏன்னா இவரு அதே மாதிரிதான் பண்ணுவாரு, கத்துவாரு, சண்டை போடுவாரு, எங்க ரெண்டு பேரையும் அழ விடுவாரு, எல்லாம் பண்ணுவாரு. அரை மணி நேரம் கழிச்சு சரிவா கிளம்பு வெளியில போவாரு. என்னடா அந்த பிரச்சனையை மறந்துட்டாரோ, அம்னீஷியாவான்ற அந்த மாதிரிதான் இருக்கும்.
இவங்களுக்கெல்லாம் மத்தியில நீங்க எப்படிங்க பொழைக்கிறீங்க? அதை பத்தி சொல்லுங்க கொஞ்சம்.
ஜாலியா இருக்கு எனக்கு, சீரியஸா சொல்றேன். எனக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தா மட்டும்தான். ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம கேரி பண்ணிட்டு டிராவல் பண்ணோம்னா அது வந்து கஷ்டமா தான் இருக்கும். அது வேதனையா இருந்தாலும் சரி, சுமையா இருந்தாலும் சரி, தேவையில்லைன்னா அங்கிட்டு கடைசிக்கு இறக்கி வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அப்பதான் லைஃப் வந்து என்ஜாய்மெண்டா ஜாலியா இருக்கும். அது மாதிரிதான் எனக்கு. அதனால இவங்க ரெண்டு பேர்கிட்ட அதை பழகுனதுனால நமக்கு ஈஸியா அதை வந்து போறதுக்கான விஷயம் அது ரொம்ப பிடிக்கும் தம்பிக்கிட்ட.
கடந்து போறதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துட்டாங்க.
சங்கருக்கும் அதே தான் சொல்றாரு. அதான் ரொம்ப சட்டிலா இருப்பான் எந்த விஷயத்துலயும். வந்து நீ எவ்வளவு கொடுத்தாலும் அப்படின்னு மாட்டான், எது கொடுக்கலனாலும் ஏன் கொடுக்கலன்னு கேட்க மாட்டான்.
இந்த அஜித் சொன்ன டைலாக் தான், ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆடுறதும் அது என்ன தூக்கி வச்சு கொண்டாடுறதும் அது என்னது?
சட்டிலா தெரில மாமா. இல்ல அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு எமோஷனல் மூமெண்ட்டாக இருக்கும். அந்த சொன்ன எனக்கு இன்னொரு அப்பா கிடைச்ச அந்த ஒரு ஆண் தேவதை, அந்த தேவதை மூமெண்ட் அதில் எனக்கு வரும்.
அங்க நீங்க ஃபீல் பண்ணிட்டீங்க.
அங்கே நான் ஃபீல் ஆகுது.
ஏன்னா அந்த டைம்ல நாங்க நாலு பேர் மட்டும்தான் இருந்தோம் வீட்டுல. ஏன்னா எல்லா விஷயத்தையும் வந்து அதனால எங்க ரூம்ல இருக்கவே மாட்டாரு.
அந்த என் வயித்தை கூசிட்டு
திடீர்னு கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா ஆளை காணோம். என்னன்னு பார்த்தா வந்து அந்த ரூம்ல போய் தம்பி பக்கத்துல படுத்துட்டு, ஆள் கொஞ்சம் மெலிஞ்சி ஒல்லியா இருந்ததுனால தம்பி கூட போய் படுத்துவார். அந்த அந்த கைக்குள்ள வந்து அக்குள்குள்ள வந்து இப்படி போய் அந்த
குளிருக்கு அடக்கமா பக்கத்துல படுத்திருப்பாரு.
வந்து என்கிட்ட வந்து படுத்துறாரு.
இங்க வந்து படுத்துப்பாரு.
அந்த வயித்தை கூசுறது இது பண்றாரு.
படுத்துக்கிட்டு அந்த வயித்தை தடவிக்கிட்டே இருப்பாரு. நான் எட்டி பார்த்துட்டு சரி ஓகே போங்க ரெண்டு பேரும் மாமனும் மாப்பிள்ளையும் என்னமோ பண்ணுங்கன்ட்டு வந்துருவேன். ஆனா அது ரொம்ப கியூட்டாவும் இருக்கும்.
நம்ம அப்படி நிறைய பேசிட்டு இருப்போம். ஸோ நான் அவர்கிட்ட வந்து நிறைய கற்றுருக்கேன், நிறைய விஷயங்கள். அதாவது இந்த வளர்ச்சியாக இருக்கட்டும், நம்ம கண்ணார பார்த்தது ஒரு மேடை நாடகத்தில் மேடை நடன கலைஞர்லேருந்து இன்னைக்கு சினிமா வரை வந்த பாதையாக இருக்கட்டும், தென் அதுக்கப்புறம் வந்து லைஃபாக இருக்கட்டும், எங்கேயுமே யாரை பற்றியும் காசிப் பேச மாட்டார், யாரை பற்றி புரணி பேச மாட்டார், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைப்பார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காமெடி நடிகருக்குமே இல்லாத ஒரு பெரிய அந்தஸ்து எங்கள் மாமாவுக்கு இருக்குது. அதை நான் நினச்சி ரெகுலராகவே பெருமைப்படுவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஸ்டாலின் சாரே மீட் பண்ணுவார், இங்கிட்ட ஏடிஎம்கேல இருக்கவங்களையும் மீட் பண்ணுவார், கமல் சாரே மீட் பண்ணுவார், அடுத்த செகண்ட் கட்சியில் இருக்க எல்லா கட்சிக்காரங்களும் மீட் பண்ணுவார். அதே மாதிரி எல்லா நடிகர்களும் இன்னைக்கு கமல் சார் வேணாலும் காலைல கமல் சார் மீட் பண்ணுவார், ஈவினிங் ஆனால் சூப்பர் ஸ்டார் மீட் பண்ணுவார். ரெண்டு பேருமே அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. இன்னைக்கு இருக்க இப்போ நடந்த ஒரு ட்ராஜடியில தான் அந்த டூ கே கிட்ஸுக்கு சில பேருக்கு ரோபோ சங்கர் யாரும் தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே விருப்பமான ஒரு நபர். அதான் எல் யாரை பார்த்தாலும் யார் பார்த்தாலும் யார் எங்கே போனாலும் எங்கள் மாமாக்குன்னு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. நான் நான் லைஃப்பில் நான் சின்ன வயசுல பார்த்தது, இப்பயும் நான் பார்த்துட்டு இருக்கிறது, இப்போ நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறது. ஆனால் இப்போ இருக்கவங்களுக்கு அது தெரியாது. ஆனால் அதனால வந்து அந்த ஆண் தேவதை அப்படின்றதுக்கு ஒரு பொருத்தமான ஒரு நபர்.
நான் ஈஸியாக எல்லாரோடையும் ஜெல் ஆயிடுவேன். அது ரொம்ப ஈஸி, வித்தின் செகண்ட் தான் அது. நிறைய இப்போ காமெடி ஆர்டிஸ்ட் சில நடிகரோடலாம் நடிக்கிறாங்க. அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, என்ன நாங்கள் கூட அவரோட அவ்வளோ ஜெல்லாகல, நாலு படம் நடிச்சிட்டோம், ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு படத்துல எப்படி நீங்கள் அவரோட தான் உட்காடுறீங்க, அவரோட சிரிக்கிறீங்க, விளையாடுறீங்கன்னா எனக்கும் தெரியல. நம்ம போன முதல் நாள் ரெண்டாவது நாள் ஒரு மாதிரி ஜெல்லாகி எங்கே எங்கே ரொம்பங்க அவரை கூப்பிடுங்க, கொஞ்சம் நேரம் அவரை கூப்பிட்டு உட்கார வைங்க, டைம் பாஸ் ஆகும் அப்படின்ட்டுருவாங்க. அந்த மாதிரி ஈஸியாக எல்லாரோடையும் ஜெல்லாயிருவேன். இந்த மாதிரி அவர் சொன்ன மாதிரி எல்லா பர்சன்ட்டையுமே எல்லாரையுமே டச்சில் வச்சுப்பேன். எல்லாருக்கும் ஈக்குவலான அதே மரியாதை, எல்லாரையும் பார்த்தா அன்பின் நிமித்தமாக எல்லாரோடையும் ஈக்குவலாக டச் வச்சுக்கிட்டே இருப்பேன்.
பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்.
மாமாக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க?
ஆ, நல்ல கொஸ்டின்.
நல்ல அட்வைஸ். அவ கூட சண்டை, அவ சண்டை போட்டா நீ எது திருப்பி சண்டை போட்டாதான் அவர் சொல்லுவாரு.
இல்லை அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே இல்லைப்பா அவர்கிட்ட.
சப்போர்ட்.
அட்வைஸ் பண்ணுறதுக்கு நோ சான்ஸ் அங்கே வந்து இல்லை. அவர் எல்லாமே தெரியும் அவருக்கு. அதனால் அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
இப்படியே இருங்க, மாறிடாதீங்க. ஆ,
ஆமாம் ஆ
ஆனா எனக்கு அட்வைஸ் பண்ண சொல்லுங்க.
அது ஒரு அட்வைஸ்.
திரு திருவள்ளுவர் திருக்குறள் எத்தனை வரல, அதை விட அதிகமா சொல்லுவார் எனக்கு.
நான் ஒரே ஒரு அட்வைஸ் தான் பண்ணுவேன்.
ஆ ஆ
அது ஆஸ் அ தம்பியா நான் சொல்றேன், அக்காவா நான் சொல்றேன். அவர் ஹெல்த்தை கொஞ்சம் கூட பார்த்துக்க மாட்டாருப்பா. எங்களுக்கு சொல்லுவார், அக்கா இந்த மருந்து சாப்பிடுக்கா, பாப்பா நீ இது செய், மாமாக்கு இதை கொடுத்தியா நீன்னு. ஆனா அவர் ஹெல்த்தை கொஞ்சம் கூட பார்த்துக்க மாட்டாரு. எனக்கு அது ரொம்ப சங்கட்டமா இருக்கும். நான் சொல்லுவேன், தம்பி அதை பண்ணுப்பா, இதை செய்ப்பா, ஆ ஆ ஆ அப்படின்னு அதை மறந்துடுவாரு. அந்த ஒரு விஷயம். ஸோ அது அட்வைஸ்ன்னு கிடையாது, ஒரு கேரிங்ல தான் சொல்றேன் நான்.
சரி, ஓகே, கரெக்ட்.
ரெண்டு நம்ம
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம வந்து நம்ம ஹெல்தியா இருந்தா நம்ம குடும்பத்தை வந்து இது பண்ண முடியும்.
ஆமா, ஏன்னா நிறைய விஷயங்களை கேரி பண்ணிட்டு போக அந்த அந்த இடத்துல நீங்க இருக்கீங்க.
ஸ்ட்ரென்த் வேணும்.
ஸோ
எஸ்.
இல்லை அந்த பக்கம் என் பொண்டாட்டியில கொடுத்துட்டேன்.
அதனால
ம்,
என் பொண்டாட்டி என்னை பார்த்துக்குவாள்.
எப்படி சண்டை பிடிக்கிறாரு ஏன் பக்கம்.
அவளையே அவருதான் பாத்துக்கிறாரு. எனக்கு Galattaல இருந்து தகவல் சொன்னது, உங்க கையால நீங்க உங்க வீட்டுக்காருக்கு கொடுத்து ஆண் தேவதையை பாராட்டணும். நிஜமா நான் எப்பவுமே பாராட்டிக்கிட்டே இருப்பேன். ஆனா தம்பி அந்த விஷயம், ஏன்னா நிறைய அதான் இவ்வளவு விஷயம் நீங்க பேசும்போது எனக்கு இன்ஸ்பிரேஷன், மாமா இந்த விஷயத்துல கத்து கொடுத்துருக்காரு, இதெல்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்ல, அவரோட கையில பாராட்டும் பொழுதுதான் எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ப்ளீஸ்.
ஆமாம், முதல்ல வந்து நீ எனக்கு கொடு, அப்புறம் நான் உனக்கு கொடுக்குறேன். மாமா மாற்றி மாற்றி.
ஐயா அவார்டு ஒரே வீட்டுக்கு தான் போக போகுது. ஏ ஒருத்தருக்கு உதடு துடிக்குது.
Thank you, thank you so much. இந்த இந்த டே வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு எண்டா வந்து ஆக்கி கொடுத்த ரோபோனனும் உங்க குடும்பத்தினருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ் மறுபடியும் இனிய ஆண்கள் தின நல்வாழ்த்துக்கள். Thank you, special thanks to you.
Thank you, thank you so much.
எப்போதுமே இந்த குடும்பத்தோடைய பேக் போனா இருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஒரு Special thanks.
Thank you. கண்டிப்பாக.